இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தின் பின்னலாடை நகரமாக கருதப்படும் திருப்பூரிலிருந்து மட்டும் வருடத்திற்கு சுமார் 35,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. ஒடிஷா, பீகார், மகாராஷ்டிரா, கேரளா, ஆந்திரா எனும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் தங்களுக்கு தேவையான ஆடைகளை திருப்பூரின் டாலர்பேட்டையிலிருந்து வாங்கி சென்று தங்களது சொந்த மாநிலங்களில் விற்பனை செய்து வந்தனர். கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து உயர்த்தப்படும் மின்கட்டணத்தாலும் வாடகையாலும் திருப்பூரில் பின்னலாடை தொழில் பெரும் சரிவை சந்தித்து வரும் நிலையில் வெளி மாநில வியாபாரிகளின் வருகையும் படிப்படியாக குறைய தொடங்கியுள்ளது.
உள்நாட்டு வர்த்தகம் வந்து முழுமையா வந்து திருப்பூர் விட்டு வெளியே போற மாதிரி சூழல் உருவாயிடுச்சு. காட்டன் ஆடை வந்து குறைஞ்சு போச்சு, 60% குறைஞ்சு போச்சுங்க. இன்னைக்கு வந்து செயற்கை இழை ஆடைகள் தான் இன்னைக்கு வந்து செய்யற மாதிரி இருக்கு. இந்த செயற்கை இழை ஆடைகளுடைய இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூரத்து, லூதியானா, சைனால இருந்து இறக்குமதி பண்ணி துணியை கொண்டு வந்து இங்க வெட்டி தைக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. ஸோ அங்கிருந்து நீங்க துணியை கொண்டு வரதுக்கு ஒரு கிலோ 15 ரூபாய் செலவாகுது. 15 ரூபாய் செலவு பண்ணி இங்க உற்பத்தி பண்ணும் போது இங்க உற்பத்தி செய்யற ஆடைகள் விலை வந்து அதிகமாகிடுது. இன்னைக்கு திருப்பூர் அப்படி சூழல் இருந்தாங்க. இன்னைக்கு திருப்பூர்ல வந்து உள்நாட்டு வர்த்தகம் வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி குறைஞ்சு போச்சுங்க.
திருப்பூரில் உற்பத்தி செய்யப்படும் பனியனுக்கான செலவு அதிகரித்து வரும் நிலையில் அண்டை நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பாலியஸ்டர் ஆடைகளும் பின்னலாடை உற்பத்தியாளர்களுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இங்குள்ள தொழிலாளர்கள் தொழிலை கற்றுக்கொண்டு அவரவர் மாநிலத்தில் அங்குள்ள அரசு வழங்கும் சலுகைகளை பயன்படுத்தி சொந்த ஊரிலேயே தொழிலை தொடங்கியிருப்பதால் திருப்பூர் டாலர்பேட்டையில் சுமார் 30% மேலான கடைகள் மூடப்பட்டுள்ளன.
கர்நாடகா, ஆந்திரா ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து தொழில் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அரசு அதுக்கு வந்து சலுகையும் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப நீங்க வந்து பாத்தீங்க என்ன பயம் அப்படின்னா, வடநாட்டு தொழிலாளர்கள் நம்பி இன்னைக்கு திருப்பூர் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வடநாட்டு தொழிலாளர்கள் ஒவ்வொரு வந்து அவங்க ஊர்ல இந்த தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது ஈஸியா அப்படி பண்ணும்போது திருப்பூர்ல உள்நாட்டு வர்த்தகம் முழுமையாக வந்து அழியும் சூழல் உருவாயிடுச்சு. தமிழக அரசு சிறப்பு குழு அமைச்சு அதை ஆய்வு செஞ்சு அந்த அடிப்படையில இந்த உள்நாட்டு வர்த்தகத்தை காப்பாத்தனமா ஒரு சூழல் வந்து தமிழக அரசு பண்றோம்.
திருப்பூரை பொறுத்தவரை ஏற்றுமதி எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவுக்கு உள்நாட்டு உற்பத்தியும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. தொழில் வரி உயர்வு, மின் கட்டணம் பன்மடங்கு உயர்வு, ஊழியர்கள் பற்றாக்குறை என அடுத்தடுத்து ஏற்படும் நெருக்கடிகளை சமாளிக்க முடியாமல் உற்பத்தியாளர்களும் தொழிலாளர்களும் தவித்து வருகின்றனர். பீகார், ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் தொழில் தொடங்க அரசு பல்வேறு சலுகைகளை அறிவித்து வரும் நிலையில் தமிழகத்தில் உள்நாட்டு சந்தை முற்றிலும் முடங்கும் ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
திருப்பூர் கார்பேட்டையில் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் அதிகமாக இருக்குது, வாடகை அதிகமாக இருக்குது. இதே மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா இப்போவே 30% கடைகள்லாம் காலி ஆயிடுச்சு. இதே மாதிரி போயிட்டு இருந்தோம்னா கார்பேட்டை ரொம்ப சிரமப்படும். எங்களுக்கு ஏதோ ஒரு சந்தை பார்த்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா, அரசாங்கம் பார்த்து பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல பண்ணி கொடுக்கலாம். இந்த வியாபாரத்தை காப்பாற்றணும், எங்கள் வியாபாரிகளை காப்பாற்றணும் அப்படின்னா அரசாங்கம் பார்த்து ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு பனியன் சந்தை உருவாக்கி கொடுப்போம்.
நாள்தோறும் கோடிக்கணக்கான தொகைக்கு வியாபாரம் நடக்கும் திருப்பூர் டாலர் சந்தை படிப்படியாக அதன் விற்பனையை குறைத்திருப்பதோடு 30% கடைகளை மூட வேண்டிய கட்டாயத்திற்கும் தள்ளப்பட்டுள்ளது. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான உற்பத்தியாளர்களின் நலன் கருதி தமிழக அரசு பல்வேறு சலுகைகளை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் பாலமுருகன்.